எப்படிப்பா
ஐயோ அப்பா
இல்லைண்ணா
பெண்ணி, ஒரு ஆடல் ஒருவனை தெரியாமலே இப்படி பனைமரம் மாதிரி வந்துட்டு யார் நீ, எங்கு வருகிறாய், உன்னுடைய பெயர் என்ன?
ஒரு பொம்பளை வார்த்தை கூட தெரியாம வந்து இப்படி இடிச்சு போத யாரா நீ? டேய் யார் நீ? எந்த கோயில் வாசல் தேங்காய் வச்சுக்காத
அட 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 அட.
மூணு மணிக்கு தான் போக சதீஷ் போனா அப்படியே வீட்டுக்கு போயிட்டான் மாமா கூட.
மோட்டருக்கு ஆயில் போடலையா?
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு.
அழகு
இது போன்ற பேரழகை நான் கண்டதே கிடையாது.
அங்க இல்லைன்னா வச்சுக்க அந்த ரூபாய் அங்க நான் வரல, ஏதோ ரப்பர்
மாதிரி காத்துக்கு பாத்துக்கிறா.
கண்ணி, இவ்வளவு பேரழகு படைத்திருக்கிறாயே, யார் நீ, எங்கிருந்து
சொல்லுங்க.
ஆ கேட்டேனா
வருகிறாய், உன்னுடைய பெயர் என்ன?
நானாப்பா எப்படியா
ஒருவேளை இப்படி இருக்குமோ? அந்த விந்துலகத்திலே நாட்டியமாடக்கூடிய ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை என்று சொல்லக்கூடிய அழகிய நாட்டிய மாதர்களிலே ஒருவளா நீ?
பண்ணு என்ன
யாரா இவன்? அந்த காலத்துல இருக்கிற ரொம்ப ஊர் வருஷம் மேலங்கன்னு இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி வாடா.
எப்படி
வினுஷா தமனா நயன்தாரா காஜல் அகர்வால்.
ஸ்டாண்ட் ஆயிடுச்சா?
காஜில
காஜல் அகர்வால்.
காஜில
ஏய் காஜலே இல்ல உனா காஜல் அகர்வால்
காதல் காஜில
கேக்கும் காஜிலே என்ன டைம்.
கண்ணி, அவர்களை விட அவர்கள் பேரழகு படைத்தவர்கள். அவர்களை அனைவரை விட இவ்வளவு பேரழகை கொண்டிருக்கிறாயே, யார் நீ, எங்கிருந்து வருகிறாய், உன்னுடைய பெயர் என்ன?
நானாப்பா செங்கல்பட்டு பக்கத்துல திருக்கழுக்குன்றத்துல இருந்து வரேன்.
எங்க
செங்கல்பட்டு பக்கத்துல திருக்கழுக்குன்றம்.
கண்ணி, சேற்றில் தான் மலருகிறது செந்தாமரை. ஆனால் அந்த ஆண்டவன் அந்த செந்தாமரைக்கு எவ்வளவு அழகை கொடுத்திருக்கிறான் பார்த்தாயா? என்ன ஊர் சொன்ன?
திருக்கழுக்குன்றம்.
திருக்கழுக்குன்றம். செங்கல்பட்டில் இருக்கின்ற திருக்கழுக்குன்றத்திலே பூத்த மலராக இருந்தாலும் அழகிய மலர் நீ.
யாரா அவன் அழுக அழகு அழுகு நிக்கிறான்?
உன் அழகை கண்டேன், மெய் சிலிர்த்து நின்றேன். இந்த பணி வேலையிலும் உன் மீது பிறந்திருக்கிறது எனக்கு கா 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 கா
காக்கா நைட்ல வராதுங்க.
காதல்.
காதலா? ஆமா, காதல்னா என்ன? கருப்பா இருக்குமா சிகப்பா இருக்குமாங்க?
காதல்னா தெரியாதா?
எனக்கு சுத்தமா தெரியாதுங்க.
அதை சொல்லி கொடுத்தா நான் வந்துக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, கட்டி அனுப்பிச்சு ஒரு முத்தம் கொடு.
சொல்லுங்க, என்னங்க காதல்னா?
காதல்னா நான் சொல்றேன்.
கட்டி அழைச்சி முத்து குத்தா காதலா?
ஆமா.
இதுமே எட்டு பேர் குத்துக்குறங்க.
எட்டா?
ஆமா, சித்தப்பா பெரியப்பா மாமா அது போல.
என்னடி சொல்ற? அது வேறு காதல், இது வேறு காதல்.
ஆ என்னங்க வாய் ஒரு கோணை போகுது?
காதல்.
என்னங்க காதல்னா எனக்கு என்னன்னே தெரியாது. நான் அது மாதிரி குடும்பத்துல பிறக்கலங்க. நான் ஒன்லி டீசத்துக்கு பேசிக்கலி டீச தெரியாதுங்க.
நடையை பார்க்கும் போது என் மெய்யெல்லாம் சிலிர்க்கிறது. கண்ணி, யாரோ காதலிச்சு பார்த்திருப்ப, ஆனா என்ன மாதிரி காதல் நீ பார்க்க இருக்க மாட்டேன்.
ஆ காதலா?
எந்த ஒரு வித்தியாசமான காதல்.
என்னங்க பார்த்த உடனே காதல்ன்றீங்களே, நீங்களே அக்கா தங்கச்சியா கூட பிறக்கலையா?
அக்கா தங்கச்சி அந்த கம்யூனிட்டி.
என்ன காதலிப்பானா?
சரியா போச்சு.
கண்ணி, எல்லாரும் காதலிச்சு பார்த்திருப்ப பாரு, இவங்க எல்லாம் கூட காதலிச்சு பார்த்திருப்ப.
என்னங்க? ஆ
ஆனா என்ன மாதிரி காதலிக்கிற நீ பார்த்தே இருக்க மாட்டேன்.
போதும் நிறுத்துங்க.
எனது ஒரு வித்தியாசமான காதல்.
அப்படியா?
என்ன காதல் தெரியுமா?
என்ன காதல்?
மார்கழி மாசத்து நாய் காதல் மாதிரி என் காதல்.
கேவலமான காதல்.
நீ எவ்வளவு தூரம் ஓடினாலும் உன் பின்னாடியே நான் ஓடியாருவேன்.
என்னங்க போதும் நிறுத்துங்க.
ஆ?
நீங்க யாரு? ஒரு நாட்டுக்கே இளவரசன்.
ஆ?
நான் யாரு? சாதாரண ஏழ்மை குடும்பத்தில் பிறந்த பொண்ணுங்க. உங்களுக்கு எனக்கு ஏணி வச்சா கூட எட்டாது. நான் வரேங்க.
ஏன் நீ வயிற்றுக்கு போவாத?
வேற
ஷார்ட் கட்டா நான் ஒரு வழி சொல்றேன் வா.
என்ன வழி?
கட்டி அடிச்சு ஒரே முத்தம் கொடு.
கொடுக்க மாட்டேங்க.
கொடுக்க அந்த மாதிரிலாம் சொல்லாத.
மாடு
கஷ்டப்பட்டு காதலிக்கிறேன். சைலண்ட். இப்படி மாட்ட மாட்ட சொன்னா எனக்கு கோவம் வருது.
கொடுக்க மாட்டேங்க.
சரி, உனக்கு கல்யாணம் என்ன பண்ணிக்கிறான்? வேணாவா?
வேணாங்க.
கண்ணி, உன்னை பார்த்த உடனே எனக்கு பிறந்திருக்கிறது மோகம்.
என்னங்க?
அதை தீர்க்காமல் விடமா விடாது என்னுடைய தாகம். எப்படி தெரியுமா?
எப்படி?
காதல் பட்டிக்கார மந்தக்கார கூட பிடிக்கிறான். அவர் தான் இப்போ இவ்வளவு நேரம் பாத்துருப்பீங்க. என்ன விலை அழகி, என்ன விலை அழகி, உன்னை விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன், உன் அழகை கண்டு வியந்து போகிறேன்.
நாடிவா?
நானே ஒரு மொழி இல்லாமல் ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
விலை உயிர் என்றாலும் தருவேன், உன் அழகை கண்டு வியந்து போகிறேன். ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்,
என்ன விலை அழகி, உன்னை விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன், உன் அழகை கண்டு வியந்து போகிறேன். நானே ஒரு மொழி இல்லாமல் ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
மௌனமாகிறேன்.
உன் அழகுதான் ரசிச்சுன்னு உன் அழகு விலை இல்லாத அழகு.
என்னங்க காதல் காதல்ன்றீங்களே, என்ன காதல் நீங்க என்ன பண்ண போறீங்க?
காதலிச்சா மூட்டை கட்டி தூக்கின்னு போய் காயலாங்கல்ல போட போறாங்க.
ஆமா,
காதலிச்சு என்னடி பண்ணுவாங்க?
என்ன பண்ண போறீங்க?
அழகான ஒரு குடும்பம், நம் இருவருக்கும் பிறக்கும் குழந்தைகள், அதையெல்லாம் சந்தோஷமாக வைத்து பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
யார் அவன்? முதல்ல சொன்ன பாரு கல்யாணம், அத கூட பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
ரெண்டாவது சொன்ன பாரு, அது மட்டும் முடியாது.
வாங்க
பையிலடாங்க, பையிலடா.
பையா நம்ம கிட்ட இல்லாத பையா கட்ட பைக்குது நாலு ஓன்மா.
என்ன பைப்பா? அது உங்க வாயில கூட ஒட்டி வாங்கத்துல
என்ன சொல்ற?
வாடகைவா? தர முடியாது, முடியாது.
தர கண்ணு கண்ணு, என் பேரே சொல்லல இது வரைக்கும்.
சொல்லுங்க.
நல்ல காதலிக்கிற பேர் கேட்காம. என்னங்க, இந்நாட்டு ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவன். என்னோட பேர் மீன் பிடிங்க.
உன் விழிகளுக்கேற்ற பெயர் அல்லவா வைத்திருக்கிறார்கள் உன்னுடைய தாய் தந்தையர்கள். மீன் குஞ்சோ அழகா இருக்குது பேரு. அடி பஞ்சு முட்டாய் கட்டி பட்டு வண்ணி ரவிக்க போட்டு அடி பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ணி ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவாளி நெஞ்சி புள்ள நேரமாச்சு. நான் கஷ்டப்பட்டு பாடுங்கிற ஊர் மேல ஓடுறேன் நியாயமா?
ஏய், நான் ஊர் மேல போனாலும் போவேன், ஆனா உன்னை காதலிக்க மாட்டேன்டா.
காதலிக்காகத்துக்காக படாத பாடுபடுறேன்.
ம், என்ன பாடு பாடியே கொண்டுருவான் அவன் காலைல வரைக்கும்.
என்ன சொல்ற?
ம், எப்பா பாடத்து பாடுறேன், உன் காலில் கூட உயிரேன். புது பாட்டா லேட்டஸ்ட் பாட்டை பாடுற. டேய், பஞ்சு முட்டை குஞ்சு முட்டானுங்கிற.
மீன் குஞ்சோ கண்ணி அடி ஒத்த ரூபா தாரி நான் உனப்ப தட்டும் தாரி ஒத்துக்குன்னு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். அடி ஒத்த ரூபா தாரி நான் உனப்ப தட்டும் தாரி ஒத்துக்குன்னு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். அடி பத்து ரூபாயும் தாரி ஒரு பதுக்கஞ்சங்கிலி தாரி பத்தரை மணிக்கு மேலே நீ பக்கத்து காட்டுக்கு வாடி.
நம்ம காட்டுக்கு வாடி.
அடி பத்து ரூபாயும் தாரி ஒரு பதுக்கஞ்சங்கிலி தாரி பத்தரை மணிக்கு மேலே நீ பக்கத்து காட்டுக்கு வாடி. மீனா அடி மீன் குஞ்சோ
தயவு செஞ்சு சொல்றேன், உன் காலில் கூட உயிரை பாட்டு பாடாதாடி.
அடி சொத்து எழுதி தாரி நாலு தோட்டம் தரவு தாரி தண்ணி எடுப்பது போலே நீ குளத்து பக்கம் வாடி. மேல வாடி. அடி சொத்து எழுதி தாரி நாலு தோட்டம் தரவு தாரி தண்ணி எடுப்பது போலே நீ குளத்து பக்கம் வாடி.
டேய் தயவு செஞ்சு சொல்றேன், பாட்டு பாடணும் யாரும் வான சொல்ல, புது பாட்டு லேட்டஸ்ட் பாட்டா பாடுறா. டேய்
புது பாட்டு எனக்கு தெரியாது தங்க, பழைய பாட்டு நான் கூட பாடுறேன்.
என்ன பார்த்து கத்துக்கோ.
இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதி, என்னை கண்டு
ஓடி
என்னை கண்டு மௌன மொழி பேசுதி, இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதி.
இன்னும் பழைய பாட்டு பராசக்தியில கூட பாடுவேன்.
இங்க என்ன கோல்கேட் விளம்பரம் நடக்குது, ஈன்னு பால் கடிக்கிற.
புது பாட்டு எனக்கு தெரியாது, நீ சொல்லி கொடுத்தா நான் பாடுறேன்.
என்னங்க நான் சொல்ற பாட்டு லேட்டஸ்டான பாட்டு, அதை கத்துக்குங்க. எப்படி தெரியுமா? வா நுக்காவா லபா நுக்காவா லபா வா வா,
டைம் ரெண்டே முக்கா ஆகுது, ரெண்டே கால் ஆகுது.
அது மாதிரி பாடுங்க.
நேத்து காவாய் கூப்பிடுறிய தகுமா? இந்த ஊர்ல எந்த பக்கம் போய் தேறது நான் காவாவை? வேற எதுனா அந்த பாடு.
புள்ளைங்க ஸ்டைல வா.
பிள்ளைங்களுக்கு ஸ்டைலு.
ஆமா, ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, முட்டைக்கல்ல கொண்ட கொல்ல பருப்பு மயக்கடி மயக்கடி
பாடு. வார
ஆ ஊம்பு ஆ ஊம்பு ஆ ஊம்பு.
யாரு கைட் பண்ற பத்தியா? இல்ல ரத்த கொதிப்பு வந்து போகடிக்கிறான் தான் பாக்குறேன்.
ஆ
அதனால கட்சியில என்னடி அது
அப்படிதான் வந்து யூடியூப்ல வச்சு கேட்டு பாரு.
அப்படியே வருதா?
ஆ ஊம்பு ஆ ஊம்பு தான் வருது.
வேற எதுனா
வேற எப்ப தெரியுமா அந்த லவ் பேர் சாங் இருக்குது, அதை பாடு.
இன்னும் பாசே பாடலிட்டு நானு அதான் கட்டி பயிலருக்கு போயிட்டேன்.
ஆ லவ் பேர் சாங் இருக்குது, அதை பாடு.
எப்படி
பணத்துக்காக மறந்து மனசை மறந்து அவன் கூட போனியே, தங்கமான மனசை மறந்து அவன் கூட போனியே, நான் ஊர்ல இல்லாத போது நீ ஊர் மேல போனியே, சீ சீ சும்மா ஒரு சீ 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 அப்படி பாடுற.
ஊர் மேலயா போறதானே?
ம்
அப்படி ஊர் மேல ஓடுனது நீ இப்போ.
அப்படி பாருன்னா வட்டாரு வட்டாரு கேள்வி கூட வரமாட்டான் உனக்கு.
உனக்காக உள்ளத்திலிருந்து பிறந்து வருகிறது புதிய பாடல்.
உன்னோடா ஏய் முடியலடா.
உனக்காக உள்ளத்திலிருந்து பிறந்து வருகிறது புதிய பாடல் உனக்காக.
லேட்டஸ்ட் பாட்டு. ஆ
உன் பாதம் போகும் பாதை நானும் போக வந்தேனே, உம்மீலே ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே.
உன் பாதம் போகும் பாதை நானும் போக வந்தேனே, உன் மேலே ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே.
உன் பாதம் போகும் பாதை நானும் போக வந்தேனே, உம்மீலே ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே. வழி தெரியாதே ஆரேனே, இத நம்பித்தானா ஓடு புது வெள்ளம் போகும்போது ஆத்து பக்கம் போகாது. என் பாட்டு காதல் பாட்டு
பாட்டு உன்னை விட்டு போகாது.
இப்பதாண்டி நிரூபிச்சுக்கிற.
செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே.
செங்கல்பட்டுல பால் காத்து பண்ற நீ
இதோட செண்பகமே செண்பகமே பாடின அது பாதான் இது.
என் மீன் குஞ்சம்
மீன் குஞ்சுல கண்ட குஞ்சு.
உனக்காக நான் பாடினேன் புதிய பாடல். என்ன சொல்ற?
தயவு செஞ்சு சொல்றேன், வாயை மட்டும் திறக்காத. விடு விடு.
அப்ப ஒரு முத்தம் கொடு.
மொத்தமா இருடா டேய் இருடா.
என்னடா சத்தியமா வாய் திறக்க மாட்டேன். கொடு
ஊ வராண்டி இவன் சொல்லிடுறா.
குடு.
என்னங்க உங்களுக்கு முத்
தரியா இல்லையா? தரலினா இப்ப எடுப்பேன். சரியா?
முத்தம் தானே தரேன் தரேன்.
ஆமா கொடு.
ஆனா ஒண்ணு இருடா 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 இருடா.
ஆகன சோத்த ஆட போடக்கூடாது.
அம்மா எங்கேயோ வைக்க பிறந்திருப்பான் பாத்துறியம்மா அவன்.
என்னம்மா வைக்க போற பேர் யாராவது பேராடா?
ஏண்டா படிக்காரா, ஆகன சோத்த ஆட போடக்கூடாது.
என்னடா
இப்ப பட்டு குடுக்குறேன்னா குட்டு
இரா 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 இரு இரு இரு. முத்தம் தானே. அம்மா வாய் பாரு. ஒரு பொம்பளை எப்படி அவன் வரத்திய? ஏய் ஒரு பொம்பளை ஒரு ரொமான்டிக்கா வரணும். என்ன ஊரு வராடி இவன்.
தனி
காதல் எனும் தேர்வெழுதி காத்திருந்து மாணவன் தான்.
ரொமான்ஸா வர சொல்லிட்டு நீ ஏன் முக்காடு போட்டு உட்கார்ற?
இதுவாடா ரொமான்ஸ் பாட்டு.
ஏந்திரி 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 போற ரொமான்ஸ்.
பாடு பாடு. இருமா கரெக்டா வருவான்.
அடி மாசி மாச அல்லான கண்ணி மாமன் மாசி மாச அல்லான கண்ணி மாமன்.
முத்தம் தான் தரணும். வாங்க. என்னங்க இருங்க. உங்களுக்கு முத்தம் தர வேண்டும் என்றால் நான் கேட்க இரண்டு சத்தியங்கள் நீங்க செய்ய வேண்டும். இருடா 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 டேய், இருடா.
சத்தியம் சத்தியம்
பின்னாடி வா. என்ன சத்தியம் கேட்க மாட்டேன்.
ரெண்டு சத்தியம் கேட்ட பண்ணிட்டு குடு.
இருடா டேய். எம்மாடியே எல்லா ஆம்பளையும் இப்படிதான் இருப்பாங்க பாத்து. என்ன சத்தியம் கேட்க மாட்டான் எம்மா இவன். ஆமா முதல் சத்தியம் எக்காரத்துக்கு
கால் கேக்கல.
எக்காரத்து கொண்டோம் சொல்றதானே கேட்டுக்கிறேன், சொல்லு.
தள்ளி சொல்றேன். எக்காரத்து கொண்டும்.
ஏலமா விட்டுக்கிற எக்காரத்து கொண்டு ஒரு தரம்.
டேய் டைலாக் மறந்து போச்சு, தள்ளி நில்றா. என்னங்க எக்காரத்து கொண்டும் என்னை விட்டு நீங்க பிரிய மாட்டேன்னு சத்தியம் செஞ்சு கொடுங்க.
ஆ, என் உயிரை என்னை விட்டு பிரிந்தாலும் ஒரு பொழுது உன்னை விட்டு பிரிய மாட்டேன் சத்தியம்.
இரண்டா சத்தியம், எந்த பொருள் எப்போது கேட்டாலும் தடையின்றி கொடுப்பேன் சத்தியம் செய்யுங்க.
ஆ, நீ எந்த பொருள் எப்ப கேட்டாலும் என் உயிர் முதற் கொண்டு உனக்கு தான் சத்தியம்.
அப்படிங்க.
கண்ணால மைக்கிறிய சம கட்டையா, உன்னால சாஞ்சி புட்ட வாழ மட்டையா, இடிச்சுட்டு போனாலே குட்ஸ் ரயில, அழகில நீ தாண்டி வண்ண மயில, உனக்கும் எனக்கும் இருக்கும் பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே.